ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள யாரும் எதிர்பாராத விதமாக KPY Bala அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரீசெண்டாக KPY Bala அவர்களை பற்றி ஒரு வதந்தி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. அதற்கான ஒரு விளக்கமான ஒரு வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது கோயம்புத்தூரில் நடைபெற்ற தனியார் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட KPY Bala அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி முடிந்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து மிகவும் வேதனையுடன் சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. பாலா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பாலாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, சமீபத்திய பிரச்சனை குறித்து ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பியிருப்பாங்க. அதற்கு KPY Bala அவர்கள் கெட்டது பண்ணாதான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நல்லது பண்ணால பிரச்சனை தான் வருது. ஸோ என்னை பற்றி தவறாக பேசி யூடியூப்ல வீடியோ போட்டு காசு சம்பாதிக்கிறாங்க. அதை வைத்து அவங்க சந்தோஷமா இருந்தால் நம்மளுக்கு சந்தோஷம்தான். என் பக்கம் எல்லாமே சரியாக தான் இருக்குது. நான் யார் என்பது மக்களுக்கு தெரியும். சர்ச்சைகளுக்கு விளக்கம் அளித்து வீடியோ போட்டது கூட ஏன் இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து வீடியோ வந்து போடுறீங்க, சரி நீங்கள் யார் அப்படின்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எவ்வளவு ஓடுறேன் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் யாரிடமாவது காசு வாங்கி ஏமாற்றிருந்தா என் மீது புகார் கொடுக்கட்டும். சும்மா உட்கார்ந்து பேசிக்கொண்டு தானே இருக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக மக்களுக்காக உழைத்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு பாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் ஒரு ப்ரூஃப் வீடியோ போட்டாலும் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாலாவை பற்றி தவறான வதந்திகளை தான் பரப்பிட்டு இருக்கிறாங்க. பாலா சொல்வது போல நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. பாலா சொன்னதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த மாதிரி வதந்தி பரப்புறவங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.